இன்றைய வசனம் யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அப்பொழுது மோசே யோசுவாவை நோக்கி, நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு புறப்பட்டு அமலேக்கோடே யுத்தம் பண்ணு, நாளைக்கு நான் மலை உச்சியில் தேவனுடைய கோலை என் கையில் பிடித்துக்கொண்டு நிற்பேன் என்றான் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் வாக்கு பண்ணின தேசமாகிய கானானுக்கு வனாந்திர வழியாக சென்று கொண்டிருக்கிற அந்த வேளையிலே இஸ்ரவேலர்களோடு அமலேக்கியர் யுத்தம் பண்ண புறப்பட்டு வர்றாங்க. எகிப்தில் அடிமை வாழ்க்கை வாழ்ந்து செங்கல் சூளையில கடினமான வேலை ஏன்னா இதை மட்டுமே இந்த மக்கள் கண்ட இஸ்ரவேலர்கள் திடீரென அவர்களால் கூடாத காரியமான ஆயுதம் ஏந்தி யுத்தம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தபோது அவர்கள் மனநிலை எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்கள் பிரியமானவர்களே. இந்த சம் சம்பவத்துல அமலேக்கியரை வீழ்த்த கர்த்தர் மோசேக்கு ஒரு பிளான் கொடுத்தார். மோசே மலையுச்சிக்கு சென்று தன் கோலை கையில் பிடித்தவாறு தன் கைகளை உயர தூக்கி நிற்க வேண்டும். வெறும் கோலை பிடித்தபடி கரங்களை உயர்த்தி நின்றால் யுத்தத்தில் வெற்றி பெற முடியுமா? நாம் கூட நினைக்கக்கூடும், இதெல்லாம் எப்படி நடக்கும் என்று. அதை செய்ய சொல்பவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு, நம்முடைய தேவன். அவராக இருப்பதனால் நிச்சயம் வெற்றி பெற முடியும். ஏனென்றால் அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று சொல்லி வசனம் சொல்கிறது. முக்கியமான காரியம் என்னவென்றால், மோசே அங்கே ஒரு ஜெப வீரனா நிற்கவில்லை பிரியமானவர்களே, ஒரு விசுவாச வீரனாகத்தான் நின்றார். யாத்திராகமம் பதினேழு ஒன்பதுல விட தேவனுடைய கோலை பிடித்துக் கொண்டு நிற்பேன் என்பதாகத்தான் மோசே தெளிவாய் சொல்கின்றார். நீ அற்புதங்களை செய்வாய் என்று தேவன் மோசேக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் அதுதான் பிரியமானவர்களே. அதனால்தான் தேவன் தந்த வாக்கை உறுதியாக பிடித்துக்கொண்டு மலை உச்சியில் நிற்கிறார் மோசே. எபேசியர் ஆறு பதினாறுல விட விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்துக் கொண்டவர்களாயும் நில்லுங்கள் என்ற வசனத்தின்படி ஒரு விசுவாச வீரனாக மோசே நிற்பதை நாம் காண முடியும் பிரியமானவர்களே. இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில ஏற்படும் எதிர்பாராத பிரச்சனைகளோ போராட்டங்களோ கஷ்டங்களோ எதுவானாலும் நீங்க செய்ய வேண்டியது ஒன்று பிரியமானவர்களே, உங்கள் பிரச்சனை கஷ்டமான சூழ்நிலை நேரங்களிலே தேவன் வாக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தங்களை கோலை போன்று நீங்க உயர்த்தி பிடிங்க. விசுவாசம் என்னும் கேடகத்தை நீங்க பிடித்து உயர்த்தி நில்லுங்க பிரியமானவர்களே. அப்பொழுது உங்களின் யுத்தம் கர்த்தருடையதாக மாறும் பிரியமானவர்களே. இஸ்ரவேலருக்கும் அமலேக்கு அமலேக்கியருக்கும் இருக்கிற யுத்தம் என்றாலும் எப்போதுமே மோசே யுத்தம் செய்ய சுயமாய் திட்டமிடாம தேவனிடத்துல விசாரித்து தேவன் என்ன சொல்றாரோ அந்த பிளான் படிதான் அதை கை கொண்டு தேவனுடைய வாக்குத்தத்தமான கோலை பிடித்து கொண்டு விசுவாசமாய் நிற்கிற ஒரு பழக்கம். அதே போலதான் இப்பொழுதும் நிற்கின்றார். அப்பொழுதே மோசேயின் யுத்தம் கர்த்தரின் யுத்தமாக மாறிவிட்டது பிரியமானவர்களே. கர்த்தர் மோசேக்கு பெலனாக நின்றார். மோசேயின் மோசேயோடு கூட கர்த்தர் இருந்து யுத்தத்தை செய்து அது ஜெயமாக மாறிவிட்டது பிரியமானவர்களே. மோசேயை போல நீங்களும் கூட கர்த்தருடைய வசனத்தை பிடித்து கொண்டு நீங்க நில்லுங்க. உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற பிசாசின் திட்டங்களில் இருந்து எல்லா இல்லை என்றால் பொல்லாத மனுஷர்களுடைய பொறாமை நிமித்தம் பல ஆயுதங்கள் எழும்பி உங்களுக்கு விரோதமாக வரலாம். நீங்கள் செயல்ப நீங்கள் ஒருவேளை சொல்லாத பேசாத காரியங்கள், ஒருவேளை உங்களுக்கு விரோதமாக பொய்யான குற்றச்சாட்டுகள், இப்படியாக பல காரியங்களை மனிதர்கள் மூலமாய் பிசாசு பல தந்திரங்களை உங்களுக்கு விரோதமாக அமலேக்கியர் போல எழும்புவார்கள் பிரியமானவர்களே. ஆனால் நீங்கள் கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார் பிரியமானவர்களே. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்க வாழ்க்கையில நீங்க கர்த்தரை பிடித்து கொண்டால் கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றிற்கும் போதுமானவராக இருந்து யுத்த வீரராக இருந்து உங்களோடு கூட இருந்து உங்க வாழ்க்கையில ஜெயத்தை தந்து வெற்றி தந்து உங்களை வாழ வைப்பார். சத்துரு தோற்கடிக்கப்பட்டு போவான் பிரியமானவர்களே. நீங்கள் அப்படியாக வாஞ்சியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு அந்த கிருபைகளை தருவார். வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொண்டு வாக்குத்தத்தங்களை உரித்தாக்கி கொண்டு கர்த்தரையே பிடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள் பெறுவீர்கள். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.